நீ பல ஆண்டுகளாக காத்திருந்த விஷயங்களை பாபா திடீரென்று இப்பொழுது நீ இந்த எண்ணை தொட்டதன் காரணமாக கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் அனுப்பிய இந்த அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டிருப்பதால் நீ கேட்டது எல்லாம் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய தருணங்கள் உருவாகப் போகின்றது. நீ நம்பிக்கையை இழக்காததால் அந்த அதிர்ஷ்டமும் உன்னை இழக்க வைக்கவில்லை. நீ யாரிடமும் எப்பையும் முழுமையாக எதையும் சொல்லவில்லை. ஆனால் என்னிடம் கண்ணீரோடு நீ கூறினாய். அதற்கான அந்த நன்மை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம்தான் இன்று பரிசு போல இந்த எண்ணை நான் உன்னை தொட செய்திருப்பது. உன் துயரத்திற்கு பிறகு வருகின்ற அந்த சந்தோஷபூர்வமான தீர்வு இன்றைய நாளில் உனக்கு கிடைக்கும். நீ முயன்றது எதுவுமே வீணாகவில்லை. ஒவ்வொரு முறையும் தோல்வி போல தெரிந்தாலும் பாபா ஒரு புத்திரனாக உன்னோடு இருந்திருக்கின்றேன். அதை நீ புரிந்து கொண்டாய். இப்பொழுது பூரிப்பு உன்னை வந்து சேரும். உன் மன உறுதி என் ஆலயத்திற்கு சாமியாக வந்து அமைந்தது. ஏற்கனவே பதில்கள் உன் எதிரில்தான் இருந்தது. ஆனால் நீ இப்பொழுது அமைதியாக பார்த்திருப்பதால் இன்று நீ கேட்டது நிச்சயம் உனக்கு கிடைத்தும் விடும். பாபா நான் வரம் கொடுக்கின்றேன், வாக்களிக்கின்றேன். நீ கேட்டதற்கும் பாபா கொடுப்பதற்கும் இடையிலுள்ள நேரத்தை தான் தாழ்மை என்று சொல்கின்றேன். அந்த நேரம் இப்பொழுது அவகாசமாக தேவைப்பட்டதால் இன்றைய தினம் உனக்கு அழகாக ஒன்று கூடி வந்திருக்கின்றது. தெய்வீகம் அனுப்பிய தூதுதான் இந்த அதிர்ஷ்டம். அருள் நிறைந்த நேரம். நான் அனுப்பிய இந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். சில கனவுகள் புறக்கணிக்கப்படவில்லை, சரியான நேரத்திற்காக காத்திருக்கின்றது. உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த கனவுகள் எல்லாம் நமக்கு தேவையற்றதோ என்று, ஆனால் தேவையானது சரியான நேரத்தில் கிடைக்கப் பெறும் பொழுது முழு பலனை பெறும். ஒவ்வொரு பிரார்த்தனையும் என்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் அங்கீகாரம் கொடுத்து அதை நான் பதிவு செய்து வைத்திருக்கின்றேன். ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய சமாதியில் பதிவாகி விட்டது. எதுவுமே புறக்கணிக்கப்படவில்லை, ஒதுக்கப்படவில்லை. அனைத்தையும் நான் என்னுடைய அருள் என்கின்ற முத்திரையை குத்தி பதிவாக்கி வைத்திருக்கின்றேன். பதில் ஒவ்வொன்றாக வரும். நீ சொல்லாமல் வேண்டியது இன்று உனக்கு கிடைக்கும். வழி தந்த நேரங்கள் எல்லாம் வழிகளை கொடுத்து தடைகளை விலக்கி கொள்ளும். எல்லாம் இழந்தது போல இருந்த நேரம் பாபா உனக்குள் ஒளியை உருவாக்கி விட்டேன். அந்த ஒளி இப்பொழுது பிரகாசமாக உன்னுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வந்து விட்டது. நீ திடீரென்று சந்திக்க போகின்ற அந்த மகிழ்ச்சி, நீ விரும்பாத நேரத்தில் வரப்போகின்ற அந்த சந்தோஷம், பாபா மிகச்சிறந்த நேரத்தை உனக்காக வடிவமைத்திருக்கின்றேன் என்பதற்கான அர்த்தம். இன்று உன் பேச்சும் மனதும் உன்னுடைய வாழ்க்கையில் புதியதாய் எழும். புதியது புறத்திலிருந்து துவங்காது, உள்ளிருந்து தான் துவங்கும். புதிய தூண்டுதலை இன்று உன் உள்ளத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். இந்த நேரத்தை நம்பிக்கையோடு நீ ஏற்கின்றாய் என்றால், என் வாழ்க்கை நம்பிக்கையோடு ஏற்கின்றேன் என்று நீ சொன்னாய் என்றால், வாழ்நாள் முழுவதும் அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருக்கும்.
நீ கேட்பது கிடைக்கும். நீ வேண்டியது பரிபூரணமாக நிறைவடையும் நேரம். நம்பியவர்களுக்காக நானும் காத்திருப்பேன் அவர்களுக்கு அருளை கொடுக்க. ஏனென்றால் நீங்கள் என்னுடைய செல்ல பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள். நான் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்பு குழந்தைகளாக மாறி இருப்பதால் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் ஆவலோடு இருக்கின்றேன். அதனால்தான் இந்த அதிர்ஷ்டத்தை, அதிர்ஷ்ட எண்ணை உன்னை தேடி வர வைத்து உன்னை தொடும்படி செய்து என் ஆசிர்வாதங்களை நானே வழங்குகின்றேன். இங்கு எல்லாமுமாகவே நானே செயல்படுகின்றேன். நீ என் மீது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றாக தான் இருந்தது. அது நீ என் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை, அந்த பக்தி, அந்த விசுவாசம், அந்த பொறுமை, அது மட்டும்தான். மீதி எல்லா வேலைகளையும் இந்த பாபா நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று உன் வேலைகளை நான் முடித்து வைக்கின்றேன். உனக்கு எளிமையாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நல்லது நடக்கும்.